விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 22ஆம் தேதி மே மாதம் 2025 வியாழக்கிழமை, வைகாசி மாதம் 8ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிற்பகல் 1:49 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி இரவு 8:58 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் ஏகாதசி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் காலை 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் பகல் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 1:49 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக ஷீரடி சாய்பாபா. இன்னைக்கு ஷீரடி சாய்பாபாவுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும் அவருடைய சச்சரிதம் படிக்கிறதும் நம்ம நேயர்களுக்கு உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். மேலும் சாய் அப்படின்னா கொடுங்கோன்னு அர்த்தம். இன்னும் நல்ல வாழ்க்கை கொடுங்க, நல்லதை கொடுங்க, மேம்பட்ட நிலை கொடுங்க, ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் கொடுங்கன்னு பிரார்த்தனை செய்தது உத்தமமான பலன்களை தரும். வீட்டு அருகாமையில இருக்க ஷீரடி சாய்பாபாவினுடைய ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்வதும், அடிப்பிரதர்சனங்கள் செய்வதும், 3 முறை அவரை வலம் வருவதும், ஒரு முறை அடிப்பிரதர்சனங்கள் செய்வதும், இனிப்பு பொருள் விநியோகம் செய்வது, பாலினால் ஆன இனிப்பு பொருட்கள் விநியோகம் செய்வது, இது சந்திராஷ்டமத்திற்கு உரிய பிரீதியா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி சந்திரன் பூரட்டாதி உத்திரட்டாதிங்கிற 2 நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வேலை உள்ள பட்டதாரி தான். வேலை வேலை, கால கால மாலை மாலை, வேலை வேலை அப்படின்னு வேலை பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. முதுகு வலிக்குது, கை வலிக்குது, தோள்பட்டை வலிக்குது. வேலையை பார்த்து பயப்படுற ஆள் நம்ம இல்லை. ஆனா பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்னு. எப்பவும் அடுத்தவங்களை வேலை வாங்கி தான் எங்களுக்கு பழக்கம் சார். இன்னைக்கு நம்மளே கொஞ்சம் குனிஞ்சு நிமிர்ந்து நகர்ந்து இப்படிலாம் வேலை செய்யற மாதிரி ஆயிடுச்சு. வேலை பின்னி பெடல் எடுத்துட்டாங்கன்னு சொல்ற தருணங்கள் மேஷராசி நேர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பண ஆதாயம்.
எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த பொருளாதார ஆதாயம்ங்கிறது வந்துருச்சு. Amount has been credited, amount has been deposited, அமௌண்ட்டுங்கிறது கைமாற வேண்டிய தருணம். கைக்கு கைமாறும் பணமே உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே, பணமே மனமேன்னு சொல்ற தருணம்லாம் அடடா சார் எதுக மொழியில விளையாடுறீங்களே அப்படின்னு ரிஷபராசி நேயர்கள் பணத்தினுடைய அருமை, பணத்தினுடைய மகத்துவம், குடுக்கல் வாங்கல், எதிர்பார்க்காத தன ஆதாயம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். வெற்றி, பெருமை, புகழ் உங்களுக்காக உண்டு. பணம் சேர்த்தா தானே வெற்றின்னு சொல்றாங்க. ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், இந்த சண்டை போடுறேன், இந்த லேட் ஆயிடுச்சு, இவங்க சரியா பண்ணலை, தலையில ரெண்டு கொட்டு கொட்டலாம், நமக்கு ஆள் கிடைச்சிட்டாங்க, இந்த நண்டுக்கு புளியங்காயா நசுக்கிடலாம் அப்படின்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். திருப்பி ஒரு வார்த்தை பேசி போடுவாங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், இது என்ன எப்படி இருக்கும், இது என்ன நடக்கும், இது என்ன ஆகும், இது எங்க போகும், எப்படி வரும் அப்படிங்கிற மனப்பதட்டம் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துகிட்டே இருக்கும். ஆங்ஸைட்டி, எதிர்பார்ப்பு, கொஞ்சம் லைஃப் த்ரில்லிங்காக போகுது, லைஃப் ரொம்ப சுவாரஸ்யமாக போகுது அப்படின்னு இந்த மெகா சீரியல் எபிசோட்லாம் முடியும் பொழுது ஒரு த்ரில்லிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரியே ஒரு த்ரில்லிங்கை இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்கு வச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். தூக்கமின்மை, எங்க கண்ணு தான் மூடி இருக்குது, தூக்கம் வரல, 2 மணிக்கு முழிச்சுக்கிட்டேன், 3 மணிக்கு முழிச்சுக்கிட்டேன், 4 மணிக்கு முழிச்சுக்கிட்டேன், தூக்கம் வரல அப்படின்னு. இந்த தூக்கம் வரல அப்படிங்கிற விஷயம், மெத்த வாங்குனேன் தூக்கத்தை வாங்கல, இந்த வேதனை யாருக்குத்தான் இல்லை. மிதுனராசி நேயர்களே உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேத்துக்கு கவலை வாட்டுது. இன்னைக்கு உங்களை கொஞ்சம் கவலை அதிகமா வாட்டும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கருத்து கந்தசாமியா இல்லாம இருந்தாலே நல்லது. அதே மாதிரி நடப்பது நாராயணன் செயலுங்கிற நினைவு இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு இருக்கும். பிற்பகலுக்கு அப்புறமேலே மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி, ஒரு சந்தோஷமான சந்திப்பு, ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய தருணம் கடகராசி நேயர்களுக்கு உண்டு. அப்ப சார் மாலை நேரம் வரைக்கும் வெயிட்டிங் பீரியடு தான், வெயிட்டிங் தான், call waiting, phone waiting, all waiting, வந்துச்சா வரலையா, கொடுத்தாங்களா இல்லையா, நமக்கு கிடைச்சுதா முடியலையே அப்படிங்கிற பரிதவி இன்னைக்கு நாள் முழுதும் இருக்கும். திங்கிங் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த I think பண்றது அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். எல்லாம் ஒரு யூகம்தான் எப்படின்னு அப்படின்னு இந்த டைமிங்ல ரைமிங்கா பேச வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்கு பிற்பகல் வரைக்கும் இருக்கும். மாலை நேரத்துல கண்ணா லட்டு தின்ன ஆசையா கடகராசி நேயர்களே, மோத்தி லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சந்தோஷமான செய்திகள் உங்களை தேடி, கிஃப்ட்டு, நீண்ட நாளாக காத்திருந்த ஒரு பொருளாதாரம், கன்ஃபர்மேஷன், கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன், வேலையில இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு மேலதிகாரியினுடைய சந்திப்பு, அவர்கள்ட்ட ஒரு பாராட்டு மடல் அப்படிங்கிறது கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல தாங்க பெரிய வில்லங்கமே காத்திருக்கு. சார் சாயங்காலமா சார், ராகு காலமா? இல்ல இல்ல, ராகு காலம் வேற. சாயங்காலத்துல ஒரு ராகு காலம் உங்ககிட்ட வந்து வம்புழுக்கும் பாருங்க, சொப்பா நினைச்சே பார்க்கல, ஆரம்பிச்சுட்டாங்க வம்ப அப்படின்னு. சந்திரனையே அந்த காலம்லாம் வம்புழுக்குது, அப்புறம் உங்களை வம்புழுக்க மாட்டாங்களா?
சந்திரன் என்ன அனுபவிக்கிறாரோ அந்த ஸ்தானத்தை பொறுத்து உங்களுக்கு கொடுக்கறது தான் ராசி பலன். சார், ராசி பலனை ஈஸியா சொல்ற ஒரே ஜோசியர் நீங்களா தான் இருப்பீங்க அப்படின்னு. மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள், முடிவெடுக்க முடியாத தருணங்கள், சில உறவுகளை சிம்மராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. கரடியை கட்டி பிடிச்சிக்கிட்டு மரத்தை சுற்றி வந்த கதை தான், கொஞ்சம் சுற்றி சுற்றி தான் வரணும். இந்த கூகுள் மேப்பு, வாட்ஸ்அப் லொக்கேஷனு, ஒரே தெருவில் 2 தடவை ரவுண்ட் அடிக்கிறது, எந்த பக்கம் திரும்புறதுன்னு தெரியாமல் வண்டியை திருப்புங்க வண்டியை திருப்புங்க அப்படின்னு விட்டா வண்டியை கவுத்துருவாங்க போல இருக்குங்கிற புலம்பல் ஜாஸ்தி இருக்கும். நமக்கு வாய்த்த அடிமைகள் திறமைசாலிகள், ஆனால் வாய் மட்டும் கொஞ்சம் காது வரைக்கும் போகும் சிம்மராசி நேயர்களே. இவங்க பேச்சை கொஞ்சம் கேட்டு அனுசரித்து தான் போயாகணும். இருக்கிற ஆளை வச்சுக்கிட்டு தான் கடையை நவுத்த முடியும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு, ரிஸ்க்கு தான். ஆனால் இன்னைக்கு ரஸ்க்கு சாப்பிடலாம், சந்தோஷங்கிறது இருக்கும். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல்கள், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், கணவன் மனைவி உறவுல அப்படி ஒரு புரிதல் அப்படிங்கிறது இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தால் கணவன் கிட்டையும் ஒரு சந்தோஷமான கிஃப்டையோ ஒரு சந்தோஷமான விஷயத்தையோ எதிர்பார்க்க வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். நீங்க சொன்னோன்னு அந்த வேலையை செஞ்சிருவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், நீங்க சொன்னோன்னு அதை வாங்கி கொடுத்துருவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ பெண் கன்னிராசி நேர்களா இருந்தா கேளுங்க கேளுங்க கேளுங்க, ஆண் கன்னிராசி நேர்களா இருந்தா அதிகாரம் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, உடனே எஸ் பாஸ் அப்படிங்கிற, அடடா இப்படி எல்லாம் கேட்க சந்தோஷமா இருக்கு அப்படின்னு காரியத்தை சட்டுன்னு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்ற தருணம் கன்னிராசி நேர்கள் காதுல விழும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை எதிர்ப்பு கொஞ்சம் பலமா இருக்கும். அந்த வெயில்ல போயிட்டு வந்தாலே மண்டை காஞ்சு போயிடும், தலை வலிக்குது, தலைபாரம். நம்ம வேற வேலைன்னு இறங்கிட்டோம்னா வெள்ளைக்காரன் ஸ்ட்ரிக்டாக தான் எல்லாத்தையும் பார்ப்போம், கண்ணில் விளக்கண்ணையை விட்டுக்கிட்டு பார்ப்போம். அப்படி கண்ணில் உத்து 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 பார்த்துட்டோம்னா, இப்படி அலைஞ்சு திரிஞ்சு எல்லா காரியமும் பண்ணிட்டோம்னா உடல் அசதி, கை கால் சோர்வு அப்படிங்கிறது வந்துடும். அப்புறம் தலைவலிக்கு மாத்திரையை போடலாமா, இடுப்பு வலிக்கு தைலத்தை தேய்க்கலாமா, கால் வலிக்கு யாரையாவது அமுத்தி விட சொல்லலாமா அப்படின்னு இந்த பசங்கள்கிட்ட தான் கெஞ்சணும். டே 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 காலை கொஞ்சம் அமுத்தி விடுங்கடா வலிக்குது. துலாம் ராசி நேர்களே, உடல்ல கால்களில் உடல்ல இருக்கிற பலம் உங்களுக்கு கால்களில் இருக்காது. கால்கள் பலமிழந்து இருக்க வேண்டிய தருணம், அலைச்சல், மன உளைச்சல், தூக்கம், இதெல்லாம் கூட சமாளிச்சிடலாம். ஆனால் இந்த வெயிலில் போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு மாதிரி ஒரு தலை சுத்தல் ஆகிப்போச்சு சார். இந்த தலை சுத்தல் ஆகிப்போச்சுன்னு சொல்ற தருணம் துலாம் ராசி நேர்களுக்கு இருக்கும். உலகமே சுத்துது, அப்போ தலையும் லைட்டாக சுத்தும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள் விதத்துல சந்தோஷம், குழந்தையுடன் குழந்தையா விளையாட வேண்டிய தருணங்கள், பூஜை புனஸ்காரம், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, வண்ணங்கள் எண்ணங்கள், சொல் செயல் சிந்தனை திறன், வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வாராயோ அப்படின்னு ஏ கலரு அப்படின்னு சொல்ற தருணம். பச்சை நிறமே பச்சை நிறமே அப்படின்னு மஞ்சள் நிறமா வெள்ளை நிறமா, காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா அப்படின்னு கலர்ஃபுல்லான ஒரு தருணம் இருக்கும்.
குழந்தைகளுடன் குழந்தை அவங்க எதிர்காலத்துல அதிக நம்பிக்கை கொள்ள வேண்டிய ஒரு தருணம் இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அவங்க கேட்டு நம்ம மாட்டேன்னு சொல்லுவோமா, எதா இருந்தாலும் செய்து கொடுத்துருவோம் அப்படின்னு, இந்த செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு கொஞ்சம் சிரமப்பட்டு வளைஞ்சு திரிஞ்சு அலைஞ்சு காரியங்கள் முடிக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. இன்னொன்னு, எதிரிகிட்ட ஆட்டம் சமபலத்துல இருக்கும். அப்ப சமாதானம் அப்படின்னு தானத்திலேயே சிறந்தது சமாதானம்ங்கிற தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த குழந்தைங்க போடுற சத்தம், குழந்தையுடன் குழந்தையா விளையாட வேண்டிய அமைப்பு நிச்சயம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்து பிள்ளைகளை நினைத்து பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய ஒரு நான் நாலேஜ், நான் பிரில்லியன்ட். இந்த யூனிஃபார்ம் போட்டு இந்த அழகா இந்த பச்சை குழந்தை, சிவப்பு குழந்தை, கருப்பு குழந்தை, வெள்ளை குழந்தை, எல்லா குழந்தையும் பார்த்து ஆனந்தமயம் பட வேண்டிய தருணம். இந்த குழந்தைகள் போடுற சத்தம் வீச்சு வீச்சுன்னு கேட்டே இருக்கும். ஆனா அதுவே இனிமையா இருக்குன்னா பார்த்தா நம்மளும் சேர்ந்து அவங்களோட ஒரு சவுண்ட் விட்டுக்க வேண்டியதுதான், தப்பு கிடையாது அப்படின்னு குழந்தையுடன் குழந்தையா மாறக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு காரியங்கள் ஜெயமாகும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். சௌக்கியமா கண்ணே நாமா கண்ணே, சௌக்கியமான எதிரியை பார்த்து சௌக்கியம் விசாரிக்க வேண்டிய தருணம். அப்ப அத்தனை எதிர்ப்பையும் எதிர்த்து நின்று காரியங்கள் ஜெயிச்சிருவீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிடும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், பக்கத்து வீட்டுல பண்ற பூஜை, பக்கத்து வீட்டுல போடுற சாம்பிராணி, நம்ம வீட்டுல வாசம் தூக்கும்னா பாத்துக்கோங்களேன். அப்ப மகான்களோட வழிபாடு, சச்சரிதங்கள், மகான்களோட ஆசீர்வாதம் தனுசு ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள்ல உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. என்னவோ சார் நடக்குதோ நடக்கலையோ, நான் எஃபர்ட்டை போட்டுறேன், நான் மூச்சை போட்டுறேன், தம் கட்டி நிறைய காரியம் செஞ்சிருவேன், மூச்சை போட்டு நிறைய காரியங்கள் செய்திருவேன். Upstairs sir, sir downstairs sir, round அடிச்சுக்கிட்டே இருப்பேன் சார், சுற்றிக்கிட்டே இருப்பேன் சார், ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், அப்புறம் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்ல, அப்புறம் நானும் எடுத்து சாப்பிடணும்ல அப்படின்னு மகர ராசி நேயர்கள் என்னதான் தான தர்மங்கள், நல்ல காரியங்கள், சிநேகிதர்களுக்காக ஓடினாலும் தனக்குன்னு ஒரு தேவை வரும்பொழுது அதுல பெரிய சோதனையை கடந்து வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு பணவரவு மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி இரும்பு பொருட்கள், மரப்பொருட்கள் இதன் மீதெல்லாம் மோதிக்கிறது, பொருளை காணா போட்டுட்டு தேடுறது, ID card, phone charger, remote, இந்த மாத்திரை மாத்திரை, இந்த மருந்து மருந்தாச்சோ அது எங்க போச்சுன்னு தெரியலையே, கபோர்ட்ல தானே. இந்த பசங்களை வேற ஒண்ணுமே சொல்ல முடியல அப்படிங்கிற தருணம் மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. ரெண்டு கட்டாம் வயசு இல்லையா குழந்தைகளுக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தன ஆதாயம், சின்னூண்டு லாபம், கொஞ்சோண்டு அப்பா நல்ல செய்தி. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பற்றாக்குறைகள் இருக்காது. அதே மாதிரி ஸ்டாக்ஸை ரீப்ளேஸ் பண்றது, மருந்து, மல்லிகை, மாத்திரை, இதுல சிறப்பான அம்சம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. பேசும் வார்த்தைகள் தமிழ் போல் இனித்திடுமா அப்படிங்கிற தருணம் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி கேளார் தகைய மொழிவதாம் சொல், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், கணவனா இருந்தா மனைவியும், மனைவியா இருந்தா கணவனையும் சற்று விலகி இருந்தாலுமே அன்புங்கிறது, பரஸ்பர ஒப்பந்தம்ங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அதாங்க விட்டு கொடுத்து போற பாலிசி. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முடிவு. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அதற்கும் நல்ல காலம் பிறந்துருச்சு. இன்னைக்கு நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னு. மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. திடீர் தன ஆதாயம், திடீர் பிரயாணம், திடீர் சந்திப்பு, இந்த திடீர் சொம்பு, திடீர் சாமி, திடீர் வருகை, திடீர்னு கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான எதிர்பார்க்காத அழைப்பிதழ்கள், எதிர்பார்க்காத சந்திப்புகள். சார் கிரகம் கெடுக்கிறதுல எவ்வளோ கில்லாடியோ வரம் கொடுக்கறதுலயும் அவ்வளோ கில்லாடி. சந்திரன் இன்னைக்கு அப்பேற்பட்ட வரத்தை மீனராசி நேயர்களுக்காக கொடுக்க போறார். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், கலர் கலரா ஐடியாலாம் வரும். கலர் கலரா ரீல் இல்லைங்க, கலர் கலரா ஐடியாலாம் வரும். நீங்க என்ன சொன்னாலும் இன்னைக்கு எல்லாரும் நம்புவாங்கன்னா பாத்துக்கங்களேன். உங்களை போல உண்டான வாழ்த்துவாங்கன்னா பாருங்களேன். பாராட்டு, புகழ், பெருமை பெரிய அளவுக்கு இருக்கும். ஒன்னே ஒண்ணு, ஓவர் கான்பிடன்ட் மட்டும் வரக்கூடாது. நீங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சீங்க இல்லை ஏதோ ஒன்று பண்ண போறீங்க அப்படின்னா அதை அடுத்தவர்கள்ட்ட சொல்லி இது எப்படி இருக்கு என்னன்னு கேட்டு அதை ஒரு தடவை ப்ரூஃப் பார்த்துட்டு ஒரு வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதுல இறங்குறது மீனராசி நேயர்களுக்கு நிச்சயம் ஆதாயம். அட ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி தான், ஒரு உத்தரவாதம், வாதம், உத்தரவாதம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உணர்ந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.